Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பசீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர்னு பேர்ல ஒருத்தர் இருக்காரு, பஸ் கண்டக்டரா இருக்க வேண்டியவர் ஆளுநராக இருக்காருங்க. அவரை வச்சுக்கிட்டு என்ன சொல்றாங்க, 12 சட்டம் மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை காரணமும் சொல்லாமல் செயல்பாட்டுக்கும் கொண்டாடாமல் கையெழுத்தும் போடாமல் உட்கார்ந்திருக்கிறார். அப்ப எதற்காக ஜனநாயக நாடுன்னு சொல்றோம், எதற்காக தேர்தல் நடத்துறோம், எதற்காக சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறோம், எதற்காக அரசாங்கம் நடக்குது, எதற்காக சட்டத்தை உருவாக்குறோம்? ஏதோ ஒரு நபர், மக்கள் வரிப்பணத்தில் ஜாலியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நபர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நபர், அவர் வீட்டில் உட்காந்துட்டு கையெழுத்து போடாம இருக்காருன்னா இவ்வளோ நேரம் என்னதான் வேலை செய்கிறாரு?
மதுரையில நடந்த ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில PTR அவர்கள், அமைச்சர் PTR அவர்கள் ஆளுநர் ரவி அவர்களை கடுமையாக சாடி பேசியிருக்கிறார். அதாவது எந்த ஒரு வேலையுமே இவர் செய்ய மாட்டாரு, மக்கள் வரி பணத்துல சொகுசாக இருந்துட்டு ஜாலியாக இருந்துகிட்டு ஒரு கையெழுத்து கூட போட மாட்டாரு, இவரால 12 சட்டங்கள் வந்து நிலுவையில இருக்கு, பஸ் கண்டக்டர் ஆக வேண்டியவர் எல்லாம் ஆளுநரா வந்து நம்ம கிட்ட உட்கார்ந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. அதே போலதான் உச்சநீதிமன்றத்துல தற்போது ஆளுநருக்கு எதிரான வழக்கு தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கு தீர்ப்புக்காக. அந்த வழக்கையுமே சுட்டிக்காட்டி ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு உச்சநீதிமன்றம் சரியான ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று ஒரு ட்விட்டையும் போட்டிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க PTR அவர்களுடைய அந்த விமர்சனத்தை? ஒரு ஆளுநரை பஸ் கண்டக்டர் அப்படின்னு விமர்சனம் வைக்கலாமா?
இல்ல அண்ணன் PTR கிட்ட இந்த விஷயத்துல நான் முற்றும் முதலுமா முரண்படுறேன். நல்லா என் வார்த்தையை புரிஞ்சுக்கங்க. முற்றும் முதலுமா நான் அவர்கிட்ட வந்து முரண்படுறேன். முதல்ல அவர் வந்து பஸ் கண்டக்டரா இருக்க வேண்டியவரு அப்படின்னு சொன்னார் இல்லையா? பஸ் கண்டக்டரா இருக்கிறதுக்கு கூட தகுதி இல்லாதவர் தான் ரவின்றதுதான் என்னுடைய கருத்து. பஸ் கண்டக்டருக்கு கூட எவ்வளவு ரூபா கொடுத்தா எவ்வளவு சில்லறை கொடுக்கணும், எந்த இடத்துல விசில் அடிச்சா கரெக்டா டிரைவர் எந்த பஸ் ஸ்டாப்ல பஸ்ஸை நிறுத்துவாருங்கிற ஒரு அணுகுமுறை இருக்கும். அவர்கிட்ட கூட ஒரு நேர்த்தி இருக்கும். தொழில் சார்ந்த அவர் செய்யக்கூடிய பணிக்கான பொறுப்புணர்வு அவர்கிட்ட இருக்கும். இது வந்து நடத்துனருக்கு உண்டான பணி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பணியை கூட செய்ய முடியாதவர் தான் ரவி. ஏன்னா நீங்க வந்து மசோதாவை வந்து நிறைவேற்றி அனுப்புனா அதை கையெழுத்து போட மாட்டார். கையெழுத்து போட தெரியாது, இல்ல கையெழுத்து போட முடியாது, இப்படி ஏதாவது சொல்லலாம்னா அதுவும் சொல்ல மாட்டார். ஆனா இவர் என்ன செய்வாருன்னா, கிடப்புல வச்சுக்கிட்டு நான் கிடப்புல வச்சிருந்தாலே அது ரத்து செய்யப்பட்டதாகத்தான் அர்த்தம் அப்படின்னு இவர் ஒரு புது தியரிய சொல்லிக்கிட்டு இருப்பார். ஆனா அப்படியெல்லாம் வந்து அரசியலமைப்பு சாசன சட்டத்துல இடம் இருக்கா? ஆளுநருக்கு அப்படிப்பட்ட அதிகாரங்கள்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டா அந்த மாதிரி எந்த அதிகாரமும் இல்லைங்கிறதுக்கு இதுவரை நாம் பேசிய செய்திகள் மட்டுமல்ல உதாரணம். இப்ப அண்மையில நீதிமன்றம் குட்டு வைத்திருக்கு. நீதிமன்றம் என்ன சொல்லுது? இவர் மனம் போன போக்குல செயல்படுறாரு, இப்படியெல்லாம் ஆளுநர் தன்னுடைய பொறுப்பை வந்து தட்டி கழித்து விட்டு செயல்படக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஒரு வாசகத்தை ரொம்ப அழகா சொன்னாங்க. Tamil Nadu governor seems to have adapt his own ப்ரொசீஜர்னு சொன்னாங்க. அவரு ஒரு சொந்தமா ஒரு வழிய உருவாக்கிக்கிட்டு இதுதான் ஆளுநருக்கு உண்டான வழின்னு சொல்றாரு, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. எனவே நடத்துனருக்கு உண்டான அந்த கண்டக்டருக்கு உண்டான தகுதி கூட ரவிக்கு இல்லைன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா பிடிஆர் வந்து ரொம்ப காலமாவே ஒரு செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவர் நிதித்துறை அமைச்சராக இருக்கும் போதும் சொன்னாரு, இப்ப வேறு துறைக்கு மாறுதலாக இருக்கிற போதும் ரொம்ப அழுத்தமா ஒரு செய்தியை பதிவு பண்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீ எந்த வேலையுமே செய்யாம தண்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்க, உனக்கு கொடுக்குற பஞ்சப்படி பயணப்படி கூட வேஸ்ட் தான், இதெல்லாம் எதுக்கு நாங்க தமிழ்நாடு அரசு சார்புல செலவு பண்ணணும்? அதாவது சார், ஒரு காலத்துல மதராஸ் ராஜதானியா இருந்தப்ப ஒரிசாவில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அதனுடைய எல்லை பறந்து விரிந்திருந்தது. வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்துல இந்த கவர்னர்களுக்கு ஒரு பெரிய அதிகாரம் இருந்தது. அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இல்ல. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ராஜ்பவனா இருக்கட்டும், ஊட்டியில இருக்கிற ராஜ்பவனா இருக்கட்டும், இதெல்லாம் எதுக்காகன்னு கேட்டா குளிர் காலங்கள்ல இங்க இருப்பாங்க, சென்னையில இருப்பாங்க. அப்புறம் வெயில் காலங்கள்ல சென்னையினுடைய உக்கிரமான வெயில் இப்பவே எப்படி இருக்கு இந்த பருவநிலை மாற்றத்துக்கு பிறகுன்னு நம்ம பாக்குறோம். இப்ப பருவநிலை மாற்றம்லாம் இல்லாத காலகட்டத்துல நீங்க வந்து வெள்ளை ஆட்சி காலத்துல எப்படி இருந்திருக்கும்னு யூகிச்சு பாருங்களேன். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த கவர்னர் எல்லாம் ஊட்டிக்கு போயிடுவாங்க. ஊட்டிக்கு போய் ஊட்டியில இருக்கக்கூடிய ராஜ்பவன்ல இருந்து அங்கிருந்து அரசு கோப்புகளை பாக்குறது, அரச வழி நடத்துற வேலைகளை செய்யறதுன்றதுக்காக அங்க ஒரு அலுவலகம் தேவைப்பட்டது. அதுக்காகவே என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த ஸ்பெஷல் கோச் எல்லாம் போடுவாங்க ட்ரெயின்ல. சென்னையிலிருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் ஸ்பெஷல் கோச் போட்டு கவர்னர் வந்து போவார். ஒரு கூப்பேவே ஆட் பண்ணுவாங்க, அதாவது ஒரு கம்பார்ட்மெண்ட்டே ஆட் பண்ணி கவர்னருக்காக அதுல அதிகாரிகள், கவர்னர் அலுவலகத்துல பணியாற்றக்கூடியவர்கள், ராஜ்பவனுடைய பணியாளர்கள்லாம் இங்க இருந்து அப்படியே டோட்டலா அங்க போய் ஒரு 3-4 மாசம் அந்த காலத்துல வெயில் காலத்துல போய் அங்க இருப்பாங்க. இப்ப இதெல்லாம் இப்ப தேவைப்படுதான்னு கேட்டா இப்ப தேவைப்படல. நியாயமா அந்த ராஜ்பவனுக்கான செலவுகளே இப்போது வந்து குறைக்க வேண்டும்ங்கிறது தான் பிடிஆர் போன்றவர்களினுடைய பார்வை. அதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய பார்வை. இத்தனை ஏக்கர்ல உனக்கு எதுக்கு இடம், நீ ஒரு கெஸ்ட் ஹவுஸ் பங்களால இருந்துட்டு போக வேண்டியதானே. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் தான் சார் ஒரு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியினுடைய சுப்ரீமோ. நீங்க வந்து சட்டப்பேரவையினுடைய இது யாருன்னு கேட்டீங்கன்னா, அதிகார மையம் யாருன்னு கேட்டீங்கன்னா, பேரவைத் தலைவர் மாதிரி தெரிஞ்சாலுமே கூட அதிகார மையம் என்பது முதலமைச்சர் தான். ஒரு மாநிலத்தினுடைய சுப்ரீமோ யாருன்னு கேட்டா முதலமைச்சர் தான். முதலமைச்சர் நிறைவேற்றி தருகிற தீர்மானத்தை செயல்படுத்துவதற்கு கையொப்பமிடுகிற வேலைதான் வந்து ஆளுநருடைய வேலை. அந்த வேலையை அவர் செய்யலன்றப்போ உனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய பங்களாங்கிற கேள்வியை அவர் கேட்டாரு. அதுக்கு அடுத்து ஆளுநருக்கு உண்டான செலவினங்கள்லாம் இருக்குல்ல, இது முதலமைச்சர் பண்ற செலவை விட கூடுதலான செலவு. நீங்க பசுமை வழிச்சாலையில போய் முதலமைச்சரினுடைய பங்களாவை பாத்தீங்கன்னா அந்த பங்களாவுல கூட இவ்வளவு சுகபோக வாழ்க்கைங்கிறது கிடையாது. நம்ம ஏற்கனவே opinion tamil வாயிலாகவே அதை பேசியிருக்கோம். அப்ப முதலமைச்சர் வந்து ஒரு ஸ்டேட்டினுடைய சுப்ரீமோ, அவருக்கே அவ்வளவு வசதிகள் இல்லைன்றப்ப அவர் சொல்கிற பணியை செய்யக்கூடிய ஆளுநருக்கு எதுக்காக இவ்வளவு ஆடம்பர வசதிகளை கொடுக்கணுங்கிறது தான் PTR போன்றவர்களுடைய கேள்வி. அது ரொம்ப நியாயமான கேள்வியும் கூட. எல்லாருமே அதை தான் கேட்கறாங்க. நீ எதுக்கு ஒரு தனி பட்ஜெட் போட்டு செலவு பண்ற அளவுக்கு கூடுதலான செலவினங்களை தமிழ்நாடு அரசுக்கு உருவாக்கிக்கிட்டு தமிழ்நாடு அரசு பணத்திலிருந்து நீ இங்க மஞ்சள் குளிக்கிற வேலையை செய்துகிட்டு இருக்கிற அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பொதுவான கேள்வி. இப்ப நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு தமிழ்நாடு அரசு ஏறியதற்கு பிறகு இதுவரை இல்லாத நெருக்கடியை ரவி சந்தித்து விட்டார் என்றுதான் நான் பார்க்கிறேன். என்ன நெருக்கடின்னு கேட்டீங்கன்னா, இத்தனை காலமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில சுயாட்சி பேசுகிற கட்சிகள் பேசி வந்த கருத்துக்களை நீதிமன்றம் நேரடியாகவே வெளிப்படுத்துறாங்க. அதுல நீதிமன்றம் சொன்ன ஒரு வார்த்தையை தான் நான் வந்து சொன்னேன். இன்னொன்னு, நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த 200/201 இந்த அரசியல் அமைப்பு சாசன சட்டத்தினுடைய விதிகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து முறையாகவே பின்பற்றப்படுறது இல்ல, அதுக்குன்னு சில சரத்துகள்லாம் இருக்குங்கிற வாத பிரதிவாதங்கள்லாம் வருகிற போது என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் ஒதுக்கி வைங்க, ஒரு ஆளுநர் எந்த காரணத்துக்காக இந்த மசோதாக்களை எல்லாம் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறேங்கிற ஒரு சாதாரண நோட்டு கூட போட மாட்டாரா? அந்த நோட்டு கூட போட்டு அவர் முதலமைச்சருக்கு தெரிவிக்க மாட்டாரான்னு கேட்டாங்கல்ல. இது ரொம்ப முக்கியமான கேள்வி அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். எனவே இன்றைக்கு PTR அவர்கள் சொல்லி இருக்கிற கருத்து என்பது அன்றையிலிருந்து இன்றைக்கு வரை அவர் ஒரு சண்டமாருதம் செய்து கொண்டிருக்கிறார் ஆளுநருக்கு எதிராக. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த மக்கள் வரி பணம் வீணாக செலவழிக்கப்படுகிறது என்கிற கவலைப்பாடு ஒரு பொருளாதார நிபுணராக அவருக்கு இருக்கிறது. அதை நிதியமைச்சராக இருக்கிற போது பல்வேறு நிலைகள்ல வெளிப்படுத்தினார். ஆளுநர் மாளிகையுடைய செலவு கணக்கு அவர் வெளியிட்டார். சார், ஒரு ஒரு ஆண்டுக்கு, நிதி ஆண்டுக்கு இவ்வளவு ரூபாய் செலவு செய்ய வேண்டிய அவசியம் என்னங்கிற கேள்வியை அவர் தான் கேட்டாரு. இந்த படியெல்லாம் கட் பண்ணுங்கன்னு சொன்னவரும் அவர் தான். இதற்கு முன்பு எந்த நிதியமைச்சரும் அப்படி பேசல. பேராசிரியர் போன்ற மூத்த அரசியல்வாதிகள் எல்லாம், அரசியல் தலைவர்கள் எல்லாம் நிதியமைச்சராக இந்த நாட்டில் இருந்திருக்கிறார்கள். டயர் நக்கி கொண்டிருந்த ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்களும் நிதியமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆனா யாருமே சொல்ல முடியாத ஒரு தொலைநோக்கு கருத்தை, மக்கள் வரிப்பணத்தை இந்த ஆளுநர்கள் சுரண்டுகிறார்கள் என்கிற கருத்தை முதல் முதலாக எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் முன்வைத்தவர் PTR தான். அவருடைய பேச்சு என்பது மிகவும் நியாயமான பேச்சு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நம்ம தமிழ்நாட்டுக்கே கொடுக்க வேண்டிய, கல்விக்கு கொடுக்க வேண்டிய 2152 கோடி ரூபாயை உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்திற்கும் மாத்தி விட்டுருக்காங்க இந்த ஒன்றிய அரசு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆளுநருக்கு இவ்வளவு பெரிய தொகையை நாம் செலவழிக்க வேண்டுமா? அந்த தொகையை எடுத்து நம்ம கல்வியுடைய நிறுவனங்களுக்கு செலவழிக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கிறது. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, நேற்றைக்கு ஐஐடியில ஒரு நிகழ்ச்சி, வடகிழக்கு மாணவர்களுக்கான நிகழ்ச்சி, அதுல ஆளுநர் ரவி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக போய் கலந்துக்கிறாரு. அதுல அவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, மைனர் இன்சிடென்ட் இங்கேயும் நடக்குது அங்கேயும் நடக்குது. அங்க வந்து உங்களுக்கு இப்ப ஒரு காலத்துல வந்து சைனா அதெல்லாம் காட்டி உங்களை கண்டுக்கிறாம இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு உங்களுடைய நிலைமை அப்படியே மாறிடுச்சு. அதாவது கவலையிலிருந்து மகிழ்ச்சிக்குரிய ஒரு இடமாக வடகிழக்கு மாநிலங்கள் மாறி இருக்கு அப்படின்றாரு. மைனர் இன்சிடென்ட் வந்து தமிழ்நாட்டையும் வடகிழக்கு மாநிலத்தையும் ஒப்பிடுவதை எப்படி பார்ப்பது? ஒருவேளை அந்த மைனர் இன்சிடென்ட்ன்றத மணிப்பூர் தான் அவர் அப்படி சொல்றாரா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே ரவியை எந்த ஊர்ல இருந்து விரட்டி விட்டாங்கன்னு ரவிக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு அவர் ஆளுநராக வருவதற்கு முன்பு ரவியை ஒரு மாநிலத்துல விரட்டி அடிச்சாங்கல்ல, பத்திரிகையாளர்கள் கூட ரவியை புறக்கணிக்கிற காட்சியை நாம இந்திய துணை கண்டத்துல பார்த்தோம். ஒரு ஆளுநருக்கு இவ்வளவு மோசமான ஒரு நெருக்கடியை ஒரு மக்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏன் வந்துச்சுன்னா, ஃப்ராடு வேலை பார்த்தாருங்க ரவி. என் வார்த்தையை ரொம்ப கவனமா தான் நான் பயன்படுத்துறேன். அதாவது ஒரு ஒப்பந்தத்தை பாதிக்கப்பட்ட மக்களிடம் போட்டு அந்த ஒப்பந்தத்தில் இருந்த கையெழுத்து போன்ற ஒரு கையெழுத்தை ஃபோர்ஜரி வேலை செஞ்சு அதை ஒன்றிய அரசுக்கு அனுப்பி இந்த மக்கள் எல்லாம் சமரச பேச்சுவார்த்தையில இந்தந்த கோரிக்கைகள் எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்கன்னு ஒரு கங்காணி வேலை செய்வதை போல ஒன்றிய அரசுக்கு ஒரு வேலையை செய்து ஒரு ஃப்ராடு வேலை செஞ்சது எக்ஸ்போஸ் ஆகி போச்சு. அதனால அந்த மாநிலத்திலிருந்து விரட்டி அடிக்காத குறைதான், அதாவது ஓட விட்டு பின்னாடி விளக்கமாரியும் காலணிகளையும் தூக்கி வீசாத குறையாக இவரை வழி அனுப்பிச்சு வச்சாங்க. அதன் பிறகு இவர் நம்ம மாநிலத்துக்கு வந்தாரு. அந்த மாநிலத்துல இப்ப அமைதி நிலவுதா? தமிழ்நாடு மாதிரியான சூழல் உருவாகிருச்சா? மணிப்பூருக்கு நீங்க வாங்க. மணிப்பூர்ல இன்றைக்கும் மணிப்பூர்னு நீங்க எதையாவது யோசிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ரெண்டு சம்பவங்கள் தான் இந்திய துணை கண்டம் முழுமைக்கும் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருப்பவர்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஒண்ணு, அந்த பெண்ணை முழுவதும் நிர்வாணமாக்கி ஓட விட்டு படம் பிடிச்சாங்கல்ல ரெண்டு பேரும் பின்னாடியே ஓடி போய், அந்த காட்சி உங்க மனக்கண் முன்னால் வந்து நிற்கும். ரெண்டாவது, காவல்துறைக்கு இராணுவத்துக்கு சொந்தமான ஆயுத கிடங்குகளுக்கு தீ வச்சாங்கல்ல, அந்த காட்சி உங்களுக்கு நினைவுல இருக்கும். அந்த தீய அணைக்க போன பொதுமக்கள், அந்த மக்கள் வந்து குக்கி சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் அல்லது வேற சமூகங்களை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அதெல்லாம் யாருன்னு தெரியாது. ஆனா அப்பாவி பொதுமக்கள் ஐயோ பத்தி எரியுதேன்னு சொல்லி அதை அணைக்க போனவங்களை காவல்துறையும் துணை ராணுவ படையும் சேர்ந்து தடுத்து அவர்கள் மீது லத்தி சார்ஜ் பண்றாங்க, தடியடி நடத்துறாங்க. யார் மீது? எவன் தீ வச்சானோ அவன் மேல தடியடி நடத்தல. யார் அந்த தீ வைத்த சம்பவத்தை முற்றுப்புள்ளி வைத்து அந்த தீயை அணைக்கணும்னு ஓடுனாங்களோ அவங்கள லத்தி சார்ஜ் பண்ணாங்க. இந்த ரெண்டு சம்பவமும் மணிப்பூர் விவகாரத்துல யாருமே மறக்க முடியாது. இதை ஒட்டுமொத்த இந்தியாவிலும் எல்லா இடங்களிலும் தன்னுடைய பிரச்சாரத்தின் மூலமாக முன்வைத்தார் ராகுல் காந்தி.
என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி நீங்க ஒரு சம்பவம் அரங்கேறியதற்கு முழு முதல் காரணம் உள்துறை இலாக்கா என்பது முழுவதுமாக செயலிழந்து போச்சு. பிரதமர் வந்து ஊரெல்லாம் போய் வடை சுட்டாரு. ஆனா மணிப்பூருக்கு ஒரு நாள் கூட வரல. உள்துறை அமைச்சர் வந்ததாக சொன்னாங்கல்ல, எத்தனை நாட்களுக்கு பிறகு வந்தாருன்னு ஏதாவது புள்ளி விவரத்தை இவங்க சொல்றதுக்கு தயாரா இருக்காங்களான்னா சொல்ல மாட்டாங்க. இந்த சம்பவம் நடந்து எத்தனை மாதங்களுக்கு பிறகு உள்துறை அமைச்சர் அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாரு. அதன் பிறகு உள்துறை அமைச்சர் எடுத்திருக்கிற நடவடிக்கை என்ன? பாராளுமன்றத்துல மணிப்பூர்னு சொன்னாலே இவர்களுக்கெல்லாம் ஒரு பீதி கிளம்பி ஏதோ வந்து ஆசன வாயில் மிளகாய் திணித்ததை போல கதறுகிற காட்சியை வந்து நம்ம நாடாளுமன்றத்துல பார்த்தோம். இப்படியெல்லாம் ஒரு சம்பவங்கள் வடகிழக்கு மாநிலங்கள்ல நடந்திருக்கிற போது நீங்க வந்து இங்கேயும் வடகிழக்கு மாநிலமும் ஒன்னா இருக்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குறீங்கல்ல, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். உண்மையிலேயே தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுக்கணும் இதற்காக. ஏன்னா தமிழ்நாடு அமைதி பூங்காவனமாக இருக்கான்னு கேட்டா ஆமான்னு நான் சொல்லுவேன். ஆமா, தமிழ்நாடு அமைதி பூங்காவனமாகத்தான் இருக்கு. இங்க பாலாறும் தேனாரும் ஓடுதான்னு கேட்டா ஆமா, இங்க பாலாறும் தேனாரும் தான் ஓடுது. இங்க நல்லாட்சி இருக்கான்னு கேட்டா ஆமா, நல்லாட்சி தான் இருக்கு. இது வந்து நான் திமுகவுக்கு ஆதரவாக பேசுவதாகவோ இல்ல இந்த அரசை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவோ தமிழ்நாடுன்னு மிகைப்படுத்தி சொல்வதற்காகவோ நான் சொல்லலை. இப்ப மணிப்பூர்ல சொன்னேன்ல, இவ்வளவு பட்டியல்கள் போட்டேன்ல, இவர் ஏற்கனவே இருந்த நாகாலாந்து மாநிலத்துல நடந்த சம்பவங்கள் எல்லாம் சொன்னேன்ல, இந்த மாதிரி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டுல நீங்க நடந்துச்சுன்னு சொல்லுங்க. எங்கேயாவது பெண்ணை நிர்வாணமாக்கி வீதியில் அவரை ஓட விட்டு பின்னால் போய் படம் பிடித்த காட்சி தமிழ்நாட்டுல நடந்திருக்கா? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறைக்கு சொந்தமான ஆயுத கிடங்குக்கு எங்கேயாவது போய் தீ வச்சிருக்காங்களா? எங்கேயாவது ஒரு இடத்துல காவல்துறை அதிகாரிகளையாவது தாக்கி இருக்காங்களா? சட்ட ஒழுங்கு பிரச்சனை அந்த மாதிரி எங்கேயாவது இருக்கா? இல்ல பெண்கள் மீது வன்கொடுமை எங்காவது ஏவப்பட்டிருக்கிறதா? பாலியல் வல்லூறுகள் எங்காவது பெண்களை இங்கே கொத்தி திங்கிற வேலையை செய்திருக்கிறதான்னு கேட்டா உடனே அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வரக்கூடாது. அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவத்துக்கு காரணமே ரவி தான். அதை பட்டவர்த்தனமாக தமிழ்நாடு அரசு சொல்லிடுச்சு. யார் அந்த சார், யார் அந்த சார்லாம் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் கேட்டாங்க. அந்த சார் ரவி சார் தான். அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நான் இப்ப அந்த சம்பவத்துக்குள்ளெல்லாம் போக விரும்பல. ஆனா நீங்க ஒரு சமன் செய்யற வேலையை செய்றீங்கல்ல, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். என்ன நீங்க சொல்ல வர்றீங்க வடகிழக்கு? அப்போ தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு அச்ச உணர்வை நீங்க தர்றீங்க. முதல்ல என்ன சொல்றீங்க? உங்க ஊர் மாதிரிதான் இந்த ஊரும்னு நீங்க சொல்றீங்க. இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எவ்வளவு பதட்டத்தை கொடுக்கும். ஐயோ, அங்கிருந்து இங்க நம்ம பாதுகாப்பா இருப்போம்னு சொல்லிதானே நம்ம வந்து இங்க படிக்கிறோம். இங்க ஏன் வந்து நம்ம படிக்கிறோம்? இந்த கட்டமைப்பு ஒரு மகத்தான கட்டமைப்பாக கல்வி கட்டமைப்பு இருக்கும்னு சொல்லிதானே வந்து படிக்கிறோம். இது பாதுகாப்பான கட்டமைப்பாக இருக்கும்னு சொல்லிதானே நம்ம இங்க வந்து படிக்கிறோம். நம்ம ஊர் மாதிரியே தான் இந்த ஊர்லயும் சின்ன சின்ன விஷயம் இருக்குன்னு சொல்றாருன்னு ஒண்ணு மாணவர்கள் மத்தியில பதட்டத்தை உருவாக்குறாரு ஒண்ணு.
இன்னொன்று, அந்த மாணவர்களுக்கு தவறான வழிகாட்டுதலை சொல்றாரு. தமிழ்நாட்டிலையும் இப்படிதான் நடந்திருக்கு போல அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய மாண்பை குறைக்கிற வேலை. இதை தமிழ்நாட்டில் இருக்கிற யாரும் ஒப்புக்கொள்ளவே மாட்டார்கள். குறிப்பாக தமிழ்நாடு அரசு ஒப்புக்கொள்ளவே கொள்ளாது. நான் என்ன கேட்கிறேன்னா சார், தமிழ்நாட்டுல பாலாறும் தேனாரும் ஓடுதான்னா ஆமான்னு நான் சொன்னேன்ல. நீங்க கம்பேரிட்டிவ்லி தமிழ்நாட்டுல குறைபாடுகள் இருக்கலாம். ஆனா நீங்க வட இந்தியாவை போய் பார்த்துட்டு, வட இந்தியாவுல நடக்கிற கும்பமேளாவெல்லாம் நீங்க பார்த்துட்டு இங்க வந்து தமிழ்நாட்டுல பார்த்தா தமிழ்நாட்டுல பாலாறும் தேனாரும் தான் ஓடும். வட இந்தியாவுல நடக்கிற கலவரங்கள், வட இந்தியாவுல நடக்கிற மத ரீதியிலான தாக்குதல்கள் எல்லாம் நீங்க பார்த்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தா தமிழ்நாடு அமைதி பூங்காவனமாகத்தான் இருக்கும். இங்க இருக்கிற மாநிலத்துல குறை இருக்கு, ஆனா இல்லைன்னு யாருமே மறுக்கல. இன்னொன்று, இந்த அரசே குறையே இல்லை, நாங்க 100 விழுக்காடு ரொம்ப சரியா அரசை கொண்டு போறோம்னு சொல்றாங்களா? இல்லையே. அந்த குறை நிறைகளை ஏற்றுக்கொண்டு அதை அட்மிட் பண்ற பக்குவம் தமிழ்நாடு அரசு கிட்ட இருக்கு. தமிழ்நாடு அப்படித்தான் இயங்கி கொண்டிருக்கு. ஆனா நீங்க இதை போய் ஒரு சமன் செய்யற வேலையோட மணிப்பூர் போன்ற மிக மோசமான முன்னுதாரணமாக இந்தியாவில் மாறி போயிருக்கிற பகுதிகளையும் தமிழ்நாட்டோட கொண்டு வந்து சேர்க்கிறீங்கல்ல, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதை திட்டமிட்டு ரவி செய்றார். அதாவது ஒவ்வொரு வாய்ப்பு வருகிற போதும் தமிழ்நாட்டை இழிவு செய்கிற வேலையை ரவி மிகச்செவ்வனே செய்திருக்கிறார். நீங்க தமிழ்நாடு என்று வேற எந்த ஊருக்கும் பேர் இல்லை. இவரை அடிச்சு விரட்டினாங்கல்ல நாகாலாந்து, அந்த நாகாலாந்துக்கு நாகர்களின் நிலம்னு தான் பேரு. அந்த நாகாலாந்துங்கிற வார்த்தையை நீங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னா அதுதான் பொருள் கொள்ளப்படும். ஆனா அங்கெல்லாம் ஏற்படாத துணிச்சல் ஏன் வந்து ரவிக்கு இங்க ஏற்பட்டுச்சு, இங்க ஏன் அந்த எரிச்சல் வந்துச்சுன்னா, மணிப்பூர் மாதிரி சூழலை கையில எடுத்துக்கிட்டு கலவரம் செய்யற ஆட்கள் இங்க இல்ல. அதனால ரவியால இங்க நான் தமிழ்நாடுன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்ல முடிஞ்சிச்சு. அப்ப கூட தமிழர்கள் எல்லாம் சேர்ந்து போய் நாகாலாந்துல அடிச்சு விரட்டுற குறையா இங்க அடிச்சு விரட்டணும்னு முற்படல. சட்ட ரீதியாக நாம முன்னின்றோம். நம்முடைய தமிழ்நாடு அரசு நீ தமிழ்நாடுன்னு சொல்லித்தான் ஆகணும்னு ஓங்கி கன்னத்தில் அறைந்ததற்கு பிறகு தமிழ்நாடுன்னு சொல்ல வச்சோம். இதெல்லாம் ஜனநாயக ரீதியாக நாம் பேசி ஜனநாயக ரீதியாக அவருக்கு உண்மையை எடுத்து சொல்லி நாம் செய்திருக்கிற செயல்கள். ஆனா இவர் திட்டமிட்டு ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே செய்தது மட்டுமல்ல, இப்ப மிக மோசமான ஒரு ஆளுநராக வெளிப்பட்டிருக்கிறார். இவர் ஆளுநர் பொறுப்புக்கு தகுதியுடையவரா இல்லையா என்பது மட்டுமல்ல இப்ப இருக்கிற கேள்விக்குறி, தமிழ்நாட்டில் இருப்பதற்கே இவர் தகுதியுடையவராக இருக்கிறாராங்கிறது தான் இப்ப இருக்கிற கேள்வியே. அதை நான் தமிழ்நாட்டில் இருப்பதற்கு எந்த தகுதி படைத்தவனாகவும் இல்லை என்பதை இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமா அவர் ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்டா சொல்லியிருக்கிறாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்போ உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவரான முர்மு அவர்களுக்கு அனுப்பும் போதே ஒரு நோட் போட்டு என்ன காரணத்துக்காக அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டதை நம்ம பார்த்தோம். அதே போல இன்னொரு விஷயமும் இருக்கு. தமிழ்நாடு அரசு அந்த வாதமும் வச்சாங்க. சட்டமன்றத்துல ஒரு முறை அனுப்பிய மசோதா வேணா அப்படி அனுப்பலாம், திருப்பி அனுப்பப்பட்ட மசோதாவை மீண்டும் சட்டமன்றம் நிறைவேற்றி இரண்டாவது முறையாக நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பினால் அதை கட்டாயம் ஆளுநர் கையெழுத்து போட்டுதான் ஆகணும். ஆனா அந்த மசோதாவுமே இவர் முர்மு அவர்களுக்கு அனுப்பியிருக்கிறார் அப்படின்ற வாதத்தை வச்சாங்க. உச்சநீதிமன்றமே அதை கேள்வி கேட்டாங்கல்ல. இப்ப ஏற்கனவே முர்மு அவர்களுக்கு மசோதாக்கள் அனுப்பி ஒரு மசோதாவுக்கு ஒரு ஒப்புதல் கொடுத்தார், மீதி எல்லாத்தையும் ரத்து பண்ணியிருக்கிறார். அப்போ இந்த மசோதா அனுப்பிய மசோதாவே செல்லாது அப்படின்னு வந்துட்டா மீண்டும் ரவி அவர்களுக்கு அது திருப்பி அனுப்பப்படுமா?
உச்சநீதிமன்ற தீர்ப்பு எப்படி வரும்னு பாக்குறீங்க? ரவி அவர்களுக்கு சென்ற முறையும் இதே மாதிரிதான் தலைமை நீதிபதியாக சந்திரசூட் அவர்கள் இருக்கும் போதும் இதே போன்ற விவாதங்கள் வாதங்கள்லாம் வைக்கப்பட்டுச்சு. இறுதியாக ரெண்டு பேரும் பேசிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போன்ற ஒரு நிலை வருமா, அல்லது காட்டமான ஒரு நடவடிக்கை அல்லது கைட்லைன்ஸ் ஏதாவது ஆளுநர்களுக்கு வருமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சந்திரசூட் ரெண்டு பேரும் பேசிக்கங்கன்னு சொல்லிட்டதாக நீங்க சொன்னீங்க இல்லையா? ரெண்டு பேரும் பேசிக்கங்கன்னு யாருக்கு சொன்னாரு சந்திரசூட்? சந்திரசூட் ஒருதலை பட்சமாக தீர்ப்பு கொடுத்ததாகவே இருக்கட்டும். தமிழ்நாட்டு முதலமைச்சர்கிட்ட போய் சொன்னாரா? ஒரு தேதி வாங்கி ஆளுநர் மாளிகைக்கு போய் நீங்க ஆளுநரை பார்த்து பேசி இந்த பிரச்சனையை சுமூகமா முடிச்சுக்கங்கன்னு? இல்ல, ஆளுநருக்கு தான் சொன்னார். முதலமைச்சரை அழைத்து பேசி இதுல ஒரு சுமூக தீர்வு எட்டணும். ஏன் சந்திரசூட் அவர் இப்படி சொல்ல வேண்டியது தானே? ஆளுநரை போய் சந்திச்சு பேசுங்க முதலமைச்சர், பேசி ஒரு தீர்வுக்கு வாங்க, இது ஒரு நல்ல போக்கு இல்லைன்னு சொல்லலாமா? நிச்சயமா சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது அப்படின்னா, ஒரே ஒரு வார்த்தை நீதிமன்றத்தில் நீதிபதிகள் சொன்ன வார்த்தையை நான் சொல்றேன். The governor under the constitution has no function which he can discharge himself. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எந்த செயலையும் ஆளுநர் தனிச்சையாக செய்ய முடியாது, முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் தான் செய்ய முடியும். இது எப்ப சொன்ன நீதிபதிகளுடைய வார்த்தைன்னா, இப்ப இந்த வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, தீர்ப்பு கொடுக்க போற வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இந்த நீதிபதிகள் சொன்ன வார்த்தை. இந்த நீதிபதிகள் சொன்ன வார்த்தை என்ன அவர்களுடைய வார்த்தையா? சட்டம் என்ன சொல்லுதோ அதை அவங்க சொல்லியிருக்காங்க. இதைத்தான் அன்னைக்கு சந்திராசூட் சொன்னாரு. சந்திராசூட் சொன்னதை கேட்டு ரவி முதலமைச்சரை கூப்பிட்டாரு. முதலமைச்சர் அன்னைக்கு வெள்ள நிவாரண பணிகளை பார்வையிடுவதற்காக போயிருந்தாரு. என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. மறு தேதி ரவி கொடுத்தாரு. மறு தேதி ரவி கொடுத்து அதன் பிறகு முதலமைச்சர் போய் ஒரு சுமூக முடிவை எட்டினாங்க. அங்கேயும் யாருக்கு வாய்ப்புன்னா முதலமைச்சருக்கு தான் வாய்ப்பு. அதிகாரம் யாரு கையில இருக்குன்னா முதலமைச்சர் கையில தான் இருக்கு. இப்ப இந்த முறை என்னன்னா, ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை ஏறி கொண்டிருந்தால் ஒரு மாநில அரசினுடைய பணிகள் எவ்வளவு தடைப்பட்டு போகுது. ஒரு மசோதாவை நிறைவேற்றி அனுப்புறதே அந்த சட்டம் அவசரமாக தேவைப்படுதுங்கிறதுனால தானே சார். அதை நீங்க கிடப்புல வச்சுட்டு நான் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சுட்டேன், அதை வந்து கிடப்புல வச்சிருக்கிறேன், நோட் போட்டு வச்சிருக்கிறேன், இந்த விளக்கெண்ண கதையெல்லாம் நீங்க வந்து இவ்வளவு காலம் தாழ்த்தி சொன்னீங்கன்னா அப்புறம் ஒரு அரசு அதை நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறுது அப்படின்னு சொன்னா 5 ஆண்டுகள் தான் சார் டென்யூரு. இந்த 5 ஆண்டுகளுக்குள்ள செய்து முடிக்க வேண்டிய வேலையை இந்த மாதிரியான ஆளுநரை வச்சுக்கிட்டு 50 வருஷத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா? அதனால் நீதிமன்றம் நிச்சயமாக இந்த விஷயத்தில் ஒரு புதிய வழிகாட்டுதலை சொல்வார்கள், ஆளுநர்களுக்கு குட்டு வைப்பார்கள். இந்த தீர்ப்பின் மூலமாக இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா முதலமைச்சர்களுக்கும் ஒரு அதிகாரம் என்பது எத்தகையதாக இருக்கிறது என்கிற ஒரு புரிதல் ஏற்படும். குறிப்பா பாரதிய ஜனதா கட்சிக்கு இனிமேல் ஆளுநர்களை வைத்து ஒரு பேரலல் கவர்னரன்ஸா ரன் பண்ண முடியாது. பேரலல் கவர்னரன்ஸா ரன் பண்ணாலும் மாநில அரசை எந்த விதத்திலும் முடக்க முடியாது என்கிற ஒரு நிபந்தனை இந்த தீர்ப்பின் மூலமாக வரும் என்றுதான் நான் உறுதியா நம்புறேன். ஏன்னா நிறைய செய்திகளை நீதிபதிகள் சொல்லிட்டாங்க, நிறைய கேள்விகளை நீதிபதிகள் கேட்டாங்க. அப்ப நீதிபதிகளுக்கே தெளிவா தெரியுது, ஆளுநர் வரம்பு மீறி இருக்கார், ஆளுநர் சட்டத்தை மீறி இருக்காரு, இவரால பியூரோகிரசியில மிகப்பெரிய தொந்தரவுகள் இருக்கு. அதனாலதான் இவர் துணைவேந்தர்களை அழைத்து மீட்டிங் போட்ட விஷயங்கள் எல்லாம் பிரச்சனையாச்சு. துணைவேந்தர்கள் யாரெல்லாம் இவர் அழைச்சு பேசினாரோ அதுல சில பேர்லாம் சட்ட ரீதியாக பிரச்சனைகள்ல சிக்கி கொண்டாங்க. ஊழல் வழக்கு அவர்கள் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர்களெல்லாம் அதற்குண்டான விசாரணைக்கு ஆஜராகிட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணமாக இருந்தவர் ஆளுநர் தான் என்கிற எல்லா செய்திகளும் இன்றைக்கு இருக்கக்கூடிய விசாரணை நடத்தி இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு தமிழ்நாடு அரசின் மூலமாக கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. எனவே இதற்கு ஒரு நீதிமன்றம் முற்றுப்புள்ளி வைக்கும் என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.